அருவியில் குளிக்க ஆட்டம் போட நம்ம எல்லாருமே விரும்புவோம். பொதுவாக அருவினா மேலே இருந்து கீழே வரைக்கும் பாயும். ஆனால் இங்கே ஒரு அருவி ரொம்ப வித்தியாசமாக கீழே இருந்து மேலே தலைகீழாக பாயுது. அந்த அருவியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியாவில் maharastra மாநிலம் pune பக்கத்தில் இருக்கிற சாந்தன் வேலியில் தான் இந்த அதிசய அருவி இருக்குது. இந்த அருவி தலைகீழாக பாய காற்றோட வேகம்தான் காரணம்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அருவி அதிக மழை பெய்கிற காலமான ஜூன் மற்றும் ஜூலையில் காற்றோட வேகத்தினால தலைகீழாக பாயிறதா சொல்கிறாங்க. இந்த சாந்தன் வேலியில் தலைகீழாக பாயிற அருவியோடு சேர்த்து மொத்தம் 10 அருவி இருக்குது. இந்த reverse ஃபால்ஸிலோட அழகை கேல்செட் பாயிண்டில் நின்று தான் ரசிக்க முடியும். இந்த reverse falls பார்க்கவே பிரமிப்பாகவும் நம்ப முடியாத ஒன்றாகவும் இருக்குங்க. இங்கே வர சுற்றுலா பயணிகளுக்கு இந்த அருவி மிக பெரிய ஆச்சரியத்தை தருது. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.